தமிழக ஜமாத்துல் உலமாவிலே உயர்ந்த பொறுப்பிலே இருக்கக்கூடிய நம்முடைய வடபழனி பள்ளிவாசலுடைய தலைமை இமாம், தமிழகம் அறிந்த சிறந்த அறிஞர், கல்வி கடல், மார்க்க ஞானத்திலே எல்லோருக்கும் விளக்கம் கூடிய உலமாக்களுக்கெல்லாம் ஆசிரியர் கண்ணியத்திற்குரிய மௌலானா மௌலவி தர்வேஷ் ரஷாதி ஹஸ்ரத் ஜி அவர்கள் நம் முன்பே மணமக்களை வாழ்த்தி சிறப்புரையாற்றுவார்.
بسم الله الرحمن الرحيم. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم في القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولهن مثل الذي عليهن. صدق الله العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: من رغب عن سنتي فليس مني، أو كما قال صلى الله عليه وسلم. الحمد لله. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, மணமகனே, மணமகளே, மணமக்களின் இரு வீட்டார்களே, உற்றார்களே, உறவினர்களே, இந்த வலிமா விருந்திலே பங்கு கொண்டு மணமக்களை வாழ்த்துவதற்காக வேண்டி வருகை தந்திருக்கக்கூடிய சான்றோர் பெருமக்களே, சங்கைக்குரிய ஆலிம்களே, திருமணம் வலிமா விருந்து என்பது நபி அவர்கள் நமக்கு காண்பித்துக் கொடுக்கப்பட்ட ஒரு அழகான வழிமுறையான விருந்து. திருமணத்திலே விருந்து என்பதே வலிமா விருந்துதான். நாம் தான் முன்பின் விருந்துகளை ஏற்பாடு செய்து கொண்டோம். ஆனால் வலிமா விருந்துதான் திருமணத்திலே கொடுக்கப்பட வேண்டிய ஒன்று. மணமகன் கொடுக்க வேண்டும். வலிமா விருந்தை இன்னும் இந்த சமூகம் விளங்க வேண்டிய விதத்திலே விளங்கவில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய தோழருடைய நிகழ்விலே கேட்கப்பட்ட நேரத்தில் ஒரு நாள் அதிகாலை பொழுது சுபுவுடைய நேரத்திலே ஒரு தோழரை பார்த்து அவருடைய மேனியிலே அணிந்திருந்த ஆடையிலே ஒரு கரையை கண்டார்கள். என்ன என்று கேட்டார்கள். யா ரசூலல்லாஹ், எனக்கு திருமணம் நடைபெற்று விட்டது என்று சொன்னார். நபி அவர்கள் உடனே கேட்டார்கள், நீ ஒரு ஆட்டை அறுத்தாவது வலிமா விருந்து கொடுத்திருக்க வேண்டாமா என்று கேட்டார்கள். வலிமா விருந்து என்பது இந்த சமூகம் இன்னும் விளங்குவதற்கு கடமைப்பட்டிருக்கிறது. இங்கே சென்ற ஞாயிற்றுக்கிழமை அரங்கேறிய திருமண நிகழ்வு இன்று வலிமா விருந்து நடைபெறுகிறது. இந்த வலிமா விருந்தை நமது கண்ணியத்திற்குரிய ஹிதாயத்துல்லா மௌலானா அவர்கள் மிக அழகான முறையிலே ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அல்லாஹ் இந்த மணமக்களை பொருந்திக் கொள்வானாக. அல்லாஹ் இந்த மணமக்களுடைய வாழ்க்கையிலே வெற்றியை தருவானாக. அல்லாஹ் இந்த மணமக்கள் அல்லாஹும் ரசூலும் முற்றார்களும் உறவினர்களும் நாதாக்களும் நல்லவர்களும் இறைநேச பெருமக்களும் எப்படி வாழ்ந்தார்களோ அப்படிப்பட்ட ஒரு அர்த்தமுள்ள வாழ்க்கையை வாழ்வதற்கு யா அல்லாஹ் இந்த மணமக்களுக்கு நீ தௌஃபீக் செய்வாயாக. அருமையான சான்றோர் பெருமக்களே, சங்கைக்குரியவர்களே, இங்கே நமது சகோதர மதத்தினர்கள் எல்லாம் வருகை தந்திருக்கிறார்கள் மணமக்களை வாழ்த்துவதற்கு.
பொதுவாக இஸ்லாம் ஒரு செய்தியை வலுவாக சொல்லுகின்றது, மிக அழுத்தமாக சொல்லுகிறது. உலகத்திலே எத்தனையோ மதங்கள் மார்க்கங்கள் இருந்தாலும் திருமணத்தை வலியுறுத்தி கூறப்பட்ட மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். நபியவர்கள் ஒரு கட்டத்தில் இப்படி பேசினார்கள், மன் ரகிப அன் சுன்னத்தி ஃபலைஸ மின்னி என்றார்கள். யார் திருமணம் புரியவில்லையோ அவர்கள் என்னை சார்ந்தவர் இல்லை என்று சொன்னார்கள். முற்றும் துறந்தவர்கள் தான், முற்றும் துறந்தவர்கள் தான் முனிவர் என்பவர்கள். துறவரம் இஸ்லாத்திலே கிடையாது. நல்லறம் தான் இருக்கிறது, இல்லறம் இருக்கிறது. அது நல்லறமாக உருவாக வேண்டும். எனவே அருமையான பெருமக்களே, நல்லறத்தின் திருமணத்தின் மூலமாகத்தான் இறைவனையே நெருங்க முடியும். அல்லாஹ் அப்படிப்பட்ட சூட்சுமத்தை இந்த திருமண நிகழ்விலே அமைத்து வைத்தார். எனவேதான் உலகிலே திருமணத்தை மிக வலியுறுத்தி பேசப்பட்ட மார்க்கம் இஸ்லாம். திருமணம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே இல்லை என்றால் அவன் இன்னும் தீனை முழுமையாக அடையவில்லை என்று நபி அவர்கள் பேசினார்கள். எனவே அந்த அடிப்படையிலே திருமணம் நடைபெற்று நாம் எல்லாம் வலிமா விருந்திலே இருக்கிறோம், மணமக்களை வாழ்த்திக் கொண்டிருக்கிறோம். ஏன் இந்த அளவுக்கு இஸ்லாம் திருமணத்தை வலியுறுத்தியது என்றால், அருமையான பெருமக்களே, நீங்கள் எல்லாம் இன்றைய நாகரிகமான உலகத்திலே பலதரப்பட்ட செய்திகளை நாம் ஒவ்வொரு நாளும் கேள்விப்பட்டுக் கொண்டிருக்கிறோம். அமெரிக்காவிலே ஒரு ஆய்வாளர் ஒருவர் ஒரு புஸ்தகத்தை வெளியிட்டார், எழுதினார். ஆனால் அந்த புஸ்தகத்தை வெளியிடுவதற்கு அந்த அமெரிக்காவிலே இருந்த அறிவுஜீவிகள் எல்லாம் தடை விதித்தார்கள். கோர்ட்டில் அப்பீல் செய்தார்கள், இந்த புஸ்தகம் வெளியிடப்படக்கூடாது என்று. என்ன அப்படிப்பட்ட புஸ்தகத்தை எழுதிவிட்டார்? அது என்ன புஸ்தகம், அதனுடைய பெயர் என்ன என்று ஆராய்கின்ற நேரத்திலே, அந்த நேரத்திலே ஒபாமாவுடைய பேர், அவர்தான் அதிபராக இருக்கிறார், அவரிடத்திலும் போய் முறையிட்டார்கள் இந்த புஸ்தகத்தை வெளியிடக்கூடாது என்று. அந்த ஆள் என்ன, அந்த புஸ்தகத்தினுடைய பெயர் என்னவென்றால் ஃபாதர்லெஸ் அமெரிக்கா. ஃபாதர்லெஸ் அமெரிக்கா, தந்தை இல்லாத அமெரிக்கா. இவ்வளவுதான். இந்த புஸ்தகத்தை வெளியிடக்கூடாதுங்கிறாங்க. நாட்டிலே இருக்கக்கூடிய அறிவுஜீவிகள் உட்பட எல்லோரும் கொந்தளிக்கிறார்கள். இது நமது நாட்டுக்கு இழிவு, இந்த புஸ்தகம் தடை செய்யப்பட வேண்டும் என்று அதிபர் ஒபாமா வரையும் அங்கே போய் அவர்களுடைய கண்டனத்தை தெரிவிக்கிறார்கள். நான் அந்த ஆளு பேசிக்கிட்டு இருக்கும் போதே ஆன்லைன்ல வெளியிட்டு போயிட்டான்.
ஃபாதர்லெஸ் அமெரிக்கா, ஃபாதர்லெஸ் அமெரிக்கா, தந்தை இல்லாத அமெரிக்கா. இன்னைக்கு மேற்கத்திய நாடுகளிலேயே மிக உன்னதமான, மிக சர்வாதிகாரியாக, நாட்டாமையாக உலக நாடுகளிலே தன்னை தலை நிமிர்த்தி நிமிர்ந்து நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த அமெரிக்காவினுடைய லட்சணம் அங்கே ஐம்பத்தைந்து சதவீத ஐம்பத்தைந்து சதவீத குடும்பங்களுக்கு தந்தை கிடையாது. ஒன்லி தாய் தான். நாமெல்லாம் நம்ம பிள்ளைய கொண்டு போய் ஸ்கூல்ல சேர்க்கிறதா இருந்தா அப்பா பேரும் கேட்பான், சொல்லுங்க கேட்பான். அமெரிக்காவில அம்மா பேர் மட்டும் சொன்னா போதும், யாருடைய பேர் வேணாம். இங்கதாங்க இஸ்லாம் திருமணத்தை வலியுறுத்தியது. ஆனா ஐம்பத்தைந்து சதவீதம் மக்களுக்கு ஃபேமிலியில தந்தை இல்லை, தந்தை இல்லை. ஃபாதர்லெஸ் அமெரிக்கா. இது வாழ்க்கையா? எனவேதான் இஸ்லாம் திருமணத்தை திருமணத்தை வலியுறுத்தியது மட்டுமல்ல, திருமணத்துக்காக வேண்டி குரல் கொடுக்கப்பட்ட அல்லாஹும் ரசூலும் மிச்சம் பேசியிருக்கிறார்கள். நபி அவர்கள் இந்த திருமண நிகழ்வை நமக்கு வாழுங்கள் என்று மட்டும் சொல்லவில்லை, அது அழகான வாழ்க்கையை நமக்கு வாழ்ந்து காண்பித்து விட்டு சென்றார்கள். எல்லா கட்டத்திலையும் சொன்னாங்க, என்ன போல ஹஜ்ஜி செய்யுங்க, சல்லு கமா சல்லி ராய், என்ன போல தொழுகுங்க, என்ன போல வாழுங்க. நாங்க என்ன போல வா, யாருங்க சொல்ல முடியும்? என் பிள்ளைக்கு கல்யாணம், என் பிள்ளைக்கு கல்யாணம், நான் வாழ்த்துகிறேன், நான் வாழ்த்துகிறேன், அப்படி வாழி இப்படி வாழி எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். ஆனா இந்த வார்த்தை என்னால சொல்ல முடியாது. மகனே மகனே என்ன போல வாழு என்று நான் சொல்ல முடியாது. ஏனென்றால் எனக்கு ஒரு அந்தப்புறம் ஒன்று இருக்கும், எனக்கு ஒரு அந்தப்புறம் ஒன்று இருக்கும். என்ன போல வாழ்ந்தா மகனேன்னு சொல்ல முடியாது. ஆனா இந்த அளவு வேண்டாம் சொல்லலாம். எந்த அளவு? என்ன போல வாழுன்னு சொல்ல முடியலையே ஒழிய, சொல்ல முடியல ஒழிய, மகனே மகனே என்ன போல வாழ்ந்துறாங்க, நீயாவது நல்லா வாழ். என்ன போல வாழ்ந்துறாத, நீயாவது நல்லா வாழ். ஆனால் உலகத்திலே ஓங்கி உரக்க சொன்ன ஒருவர் முஹம்மது முஸ்தபா தாஜுல் மதீனா ஹஜ்ரத் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். என்ன போல வாழுனா சிறந்த கணவனாக வாழ்ந்து காண்பித்தார்கள். நாமெல்லாம் எல்லாம் இருப்போம், ஒரு ஐநூறு பேர்த்த வச்சு கம்பெனியில வேலை வாங்கிடுவோங்க. ஆனா வீட்டுல ஒரே ஒரு பீவி, மேடமா என்ன சொல்றது, மேடம், அந்த ஒண்ணு படாத பாடு படும். கம்பெனியில ஐநூறு பேர்த்த வச்சு வேலை வாங்கிடுவாரு. ஆனா ஒரே ஒரு மனைவியை ஒழுங்கான முறையிலே வாழ்க்கை வாழ முடியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறந்த கணவனாக வாழ்ந்தார்கள், சிறந்த கணவனாக வாழ்ந்தார்கள், வாழ்ந்து காண்பித்தார்கள். என்ன போல வாழுங்கள் என்று சொன்னார்கள். எனவே அருமையான பெருமக்களே, நமது நெஞ்சமெல்லாம் நிறைந்த மௌலவி ஹிதாயத்துல்லா பாக்கவி, மேத்தா நகர் பள்ளியினுடைய தலைமை இமாம். இது எங்கள் வீட்டு கல்யாணம். உண்மையிலேயே சந்தோஷம். வலிமாவிலே கலந்து கொள்வதிலே பேரானந்தம். நான் திருமண நிகழ்வுகளை விட வலிமா விருந்துகளிலே தவறாமல் கலந்து கொள்ளக்கூடிய பழக்கத்தை நான் சமீப காலமாக மேற்கொண்டு வருகிறேன். அந்த அடிப்படையில் தான் மண்டபத்துக்கு முதலாவது வந்தவன் நான். வலிமாவுடைய அந்த தாகம் எல்லாம் வல்ல அல்லாஹ் மணமக்களுக்கு நல்ல புரிதலை தருவானாக, நல்ல தூர நோக்கோடு சிந்தித்து வாழக்கூடிய நசீபை தருவானாக, விட்டு கொடுத்து வாழக்கூடிய பக்குவத்தை தருவானாக. உற்றாரும் பெற்றோரும் ஊராரும் உலகோரும் அல்லாஹும் ரசூலும் எப்படி வாழ்ந்து காண்பித்தார்களோ அப்படிப்பட்ட ஒரு அழகான வாழ்க்கையை யா அல்லாஹ் இந்த மணமக்களுக்கு தந்தருள் புரிவாயாக. வ ஆஹிரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.